ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கத்திரிக்காய் எப்போ வாங்கினாலுமே எண்ணெய் கத்திரிக்காய் பண்ணுவோம், கத்திரிக்காய் பஜ்ஜி பண்ணுவோம், அதுக்கப்புறம் கத்திரிக்காய் சாதம் பண்ணுவோம், அதாவது வாங்கி பாத்லாம் பண்ணுவோம். ஆனால் இந்த மாதிரி ஒரு தடவை முட்டை தொக்கு, கத்திரிக்காய் முட்டை தொக்கு நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டிஃபனுக்கு மட்டும் இல்லைங்க, சாப்பாட்டுக்கு ரொம்பவுமே நல்லாயிருக்கும். நான் இன்னைக்கு நெய் சோறுக்கு பண்ணியிருந்தேங்க, ரொம்பவுமே அல்டிமேட்டாக இருந்தது. இதுக்காக மண் சட்டியில் ஆயில் விட்டு இப்போ அதில் ஒரு எட்டு பல் பூண்டை வந்து நான் கட் பண்ணிக்கிட்டேன். இதுக்கு வந்து நான் நார்மலான கடலெண்ணெய் தான் நான் விட்டுருக்கிறேன். இப்போ பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கிறேங்க. பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், இந்த தொக்குக்கு வந்து வெங்காயமும் தக்காளியும் கொஞ்சம் தாராளமாக இருக்கணும். நான் இன்றைக்கி பெரிய சைஸ் பெரிய வெங்காயம், அதுக்கப்புறம் ஒரு கை ஃபுல்லாக சின்ன வெங்காயம் எடுத்து கட் பண்ணிட்டேங்க. இப்போ இந்த அளவு பாதி அளவு வெந்துடணும். அதுக்கப்புறமா ஒரு நாலு தக்காளி, பெரிய சைஸ் தக்காளி வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் நல்லா இதோட சேர்த்து இதுக்கு தகுந்த உப்பு வந்து ஆட் பண்ணி இந்த தக்காளியில் இருக்கிற அந்த தண்ணியும் வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியும் நல்லா வேகணுங்க கலந்து. அப்போ தான் அந்த குழம்பு அந்த தொக்கு வந்து நல்லா டேஸ்ட் கொடுக்கும். நல்லா வெந்து வந்துடணும், அதுக்காக தான் உப்பு சேர்த்துறது. இப்போ நல்லா வேகட்டுங்க. இப்போ இதுக்கு ஒரு மசாலா அரைக்கணும். இதில் தேங்காய், மல்லி, காஞ்ச மிளகாய் வறுக்கவெல்லாம் வேண்டியதில் பச்சையாகவே போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். சும்மா ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு மட்டும்தான் நான் போட போகிறேன். இப்போ இதில் மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள், அவங்கவுங்க வீட்டில் குழம்பு மிளகாத்தூள் இருந்தால் இதுக்கு தனி மிளகாத்தூள் இல்லைங்க, குழம்பு மிளகாத்தூள் போட்டால் தான் டேஸ்ட்டு. நல்லா தாராளமாக அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா கத்திரிக்காய் வந்து ரொம்பவும் கட் பண்ணக்கூடாது. நம்ம எண்ணெய் கத்திரிக்காய்க்கு போடுற மாதிரி முழுசாக அடி சைடு மட்டும் நம்ம நாலாக கீறி அப்படியே போட வேண்டியது தான். இது வந்து ஃபுல்லாக கட் பண்ணி போட்டால் நல்லா அது வெந்துடும், அது நல்லா இருக்காது டேஸ்ட்டு. இது வந்து நம்மளுக்கு முழுசாகவே நல்லா வேகணும், அப்போ தான் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இது வேகட்டுங்க. இப்போ அந்த ம மசாலாவுக்கு அரைச்சிட்டு அரைச்சி வச்சுட்டேன். இப்போ இதுக்கு நாலு முட்டை வந்து நான் வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்ச விழுதை வந்து போட்டுக்கலாங்க. இதுக்கு அந்த முட்டையெல்லாம் சேர்த்துனதுக்கு அப்புறமா தண்ணி விட்டுக்கலாம். இதுக்கு புளியெல்லாம் எதுவும் சேர்த்திட வேண்டாம், அந்த டேஸ்ட் வந்து நல்லாவே இருக்காது. இப்போ இது நல்லா கலந்து விட்டு இந்த தக்காளியெல்லாம் நல்லா வேகட்டும். அந்த கத்திரிக்காய் வந்து நம்ம முழுசாக போட்டிருக்கறனால அது நல்லா வெந்து வரணும், அதுக்காக தான். ஆனால் இது பெரிய சைஸ் தக்காளி, இது கத்திரிக்காய் தான் நல்லா இருக்குங்க. இப்போ அந்த வேக வச்ச முட்டையும் சேர்த்திட்டு எல்லாமே கொஞ்சமாக தண்ணியை நல்லா தெளித்து, அதை ஒரு கிளாஸ் தண்ணி விட்டு நல்லா ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு இருபது நிமிஷம் நம்மளுக்கு வேகணும். ஏன்னா கத்திரிக்காய் நல்லா வெந்து வரணும், அந்த மசாலாலாம் அந்த கத்திரிக்காயில் இறங்கணும், அதுக்காக தான். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அந்த நம்ம விட்ட ஆயில் ஃபுல்லாகவே மேலே வந்துருங்க. அந்த டைமில் நம்மளுக்கு அந்த பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா அந்த குழம்பு வெந்து ஒரு மணம் வரும். அந்த டைமில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதாங்க. இப்போ நான் வந்து தண்ணி வே கொஞ்சமாக அதில் தண்ணி ஊற்றி இப்போ நல்லா வேக விட்டலாம். நம்ம அடிக்கடி எடுத்து கொஞ்சம் கிளறி கிளறி விடணும், ஏன்னா கத்திரிக்காய் எல்லா பக்கமும் நம்மளுக்கு வேகணும். அதுக்காக தான் நம்ம திருப்பி திருப்பி விடணும்.
இல்லைன்னா ஒரே சைடு மட்டும்தான் வேகும். இப்போ நல்லா தட்டு போட்டு மூடிட்டேன். இப்போ எனக்கு ஒரு கிட்டத்தட்ட பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ நான் அதை வந்து எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பாருங்கள், அந்த விட்ட ஆயில் ஃபுல்லாகவே நம்மளுக்கு வந்துருச்சு. இப்போ அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து அப்படியே சர்வ் பண்ண வேண்டியதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டிடுங்க. எங்கள் சேனலை மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டாலையும் அப்படியே ஃபாலோ பட்டனை தட்டி விட்டுருங்க. இப்போ அருமையான ஒரு கத்திரிக்காய் முட்டை தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இது நீங்கள் சாதத்தோடையும் பிசைஞ்சு சாப்பிட்லாம், ரொம்பவுமே சூப்பராக இருக்குங்க. அது இல்லாமல் இது வந்து நான் மதியத்துக்கு வச்சுருக்கேன். இது வந்து நைட்டுக்கு வந்து நீங்கள் சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், செஞ்சு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி கிரேவி நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள், அருமையான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும், ஒரு வித்தியாசமாக இருக்குது இந்த தொக்கு. அவ்வளோதாங்க, நல்லா கத்திரிக்காயும் நல்லாவே வெந்திருக்கு. நான் இன்றைக்கி நெய்ச்சோறுக்கு தான் இந்த தொக்கை பண்ணியிருக்கிறேன். ரொம்பவும் அருமையான இந்த தொக்கை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். முட்டை கத்திரிக்காய் தொக்கு.